ஹாய்ங்கோ, என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. இனிய காலை வணக்கம். அப்பாடா, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எந்திரிச்சிங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா? நான் கிளம்பி வந்தாச்சுங்க வேலைக்கு. பாருங்க, நடந்து போயிட்டுருக்குறேன். இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி என்ன சமையல் எங்கள் வீட்டிலன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பீட்ரூட் சட்னியும் ரசமும் வச்சேன். அதைத்தான் கப்பில் ஓட்டு எடுத்துட்டு வேலைக்கு கிளம்பி வந்துட்டேங்க. இன்றைக்கி சாப்பிடல, பத்து மணிக்கு டீ டைமில் தான். டெய்லி டீ டைமில் தான் சாப்பிடணும். கப்பில் போட்டு எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க நேரமாகவே. அப்புறம் நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க, சாப்பிட்டீங்களா, வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பாய்ங்கோ.